வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட பேர் முரளி. நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் உள்ள வல்லக்குளங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்தேன். எங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா நாங்கள் 4 பேர். நான், அம்மா, அப்பா, அப்புறம் எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அம்மா அப்பா கூலி வேலை தான், டெய்லியும் விறகு வெட்டுற வேலைக்கு தான் போயிட்டு வராங்க. என்னோட ஊரை பற்றி சொல்லணும்னா என்னோட ஊரில் ஒரு போதிய ரோடு வசதி இருக்காது. நான் ஒரு பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா கூட நான் வந்து 2.5 கிலோமீட்டர் நடந்து தான் பஸ் ஸ்டாண்டு போய் தான் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போக முடியும். ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா கூட நான் வந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் போனால் தான் அங்கே ஒரு பேசிக்காக ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட் எதுவுமே இருந்தாலும் வாங்க முடியும். எங்கள் ஊரில் 10th வரைக்கும் நான் எங்கள் ஊரில் உள்ள ஒரு கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் தான் படித்தேன். எப்பயுமே எனக்கு ஒரு படிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதனோட வெளிப்பாடாக வந்து நான் 10th வந்து 463 மார்க் எடுத்தேன். 10th 463 mark எடுத்துட்டவங்கன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போதே இன்னொரு ஒரு கஷ்டம் என்னன்னா, அடுத்து என்ன பண்ண போறோங்கிற ஒரு விஷயம் தெரியல, அடுத்து என்ன குரூப் எடுக்கலாங்கிறது தெரியல, 11th என்ன குரூப் சேரலாங்கிறது தெரியாமல் இருக்கும்போது என்னோட சார்கிட்ட கேட்கும்போது உன்னோட மார்க்குக்கு ராம்நாட்டில் வந்து அப்போ அந்த டைம்ல இருந்த கலெக்டர் சார் நந்தகுமார் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு எலைட்டுங்கிற ஸ்கீம் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு கிராமத்துலையும் நல்ல மார்க் எடுத்தவங்களை வந்து அங்கே வச்சு படிக்க வைக்கிறாங்க, ஃப்ரீயாக சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை கேட்டு சரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் போய் பார்க்கலாம், போய் படிக்கலாங்கிறதுக்காக போயிட்டேன். அங்கே படிக்கணும்னா அங்கே இருந்து ஹாஸ்டலில் தான் தங்கணும், கவர்மெண்ட் ஹாஸ்டலில் தங்கி தான் படிக்கணும். ஃபர்ஸ்ட் டைமாக நான் வீட்டை விட்டு போகிறேங்கிறதுனால ஒரு கஷ்டம் இருந்துச்சு. எப்படி வீட்டை விட்டு போய் இருக்க முடியும், அதுவும் அடுத்த 2 வருஷம் ஃபுல்லாக கவர்மெண்ட் ஹாஸ்டலே இருக்கணுமேங்கிற ஹாஸ்டலே இருக்கிறேங்கிற ஒரு பயம். ஆனால் சரி நம்ம ஒரு படிக்கணும், அங்கே போனால் தான் படிக்க முடியுங்கிறதுக்காக நான் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு ஹாஸ்டலில் இருக்கும்போது எனக்கு அது ஒரு புது விதமான கட்டளை கொடுத்துச்சு. எப்படின்னா வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறவாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்குருவாங்க. ஆனால் அங்கே இருக்கும்போது என்ன நானே ஒரு பார்த்துக்கிறங்கிற ஒரு விஷயம் எல்லாமே தனித்தனியாக ஃபேஸ் பண்ணுறங்கிற ஒரு விஷயத்த நான் இங்கே கற்றுக்க ஆரம்பித்தேன். 11th 12th நல்லா தான் படித்தேன். படிச்சுட்டு 12th வந்து ஒரு 1103 மார்க் எடுத்தேன். 1103 மார்க் எடுத்துட்டு சந்தோஷம் தான் பட்டுட்டேன் நானும், இவ்வளோ மார்க் எடுத்துட்டோமே. ஏன்னா என்னோட ஊரில் நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். எங்கள் ஊர்லேருந்து நான் பார்க்கும்போது நான் 12th நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் எல்லாமே ஒரு தயக்கமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஃபேமிலி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமாங்கிறதுனால. இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் என்னோட மேக்ஸ் சார்ட்ட நான் சொல்லும்போது அவர் ஒரு என்ஜிஓ இருக்கு, நீ அப்ளை பண்ணு, என்ஜிஓலேருந்து கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் அந்த என்ஜிஓக்கு நான் இன்ஜினியரிங் படிக்கணும், என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் பற்றி எழுதி ஒரு லெட்டர் அனுப்புகிறேன். அவங்க எனக்கு திரும்ப கான்டாக்ட் பண்ணி நீ சென்னைக்கு வா, சென்னைக்கு வந்து ஒரு இன்டர்வியூ இருக்கு, நீ அட்டன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து அட்டன் பண்ணுறேன். அவங்க என்னோட வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க என்ஜிஓ சைட்ல இருந்து. பார்த்துட்டு அடுத்த ஒரு வாரத்தை எனக்கு கால் வருது, இது மாதிரி உனக்கு இன்ஜினியரிங் பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட்டு கிடச்சிருக்கு, நீ படிக்கிறியான்னு கேட்குறாங்க. நான் படிக்கிறேன்னு சொல்கிறேன். ஒரு சந்தோஷம் தான், ஏன்னா இன்ஜினியரிங் சீட்டு கிடச்சிருச்சு, நம்ம படிக்க போகிறோங்கிறதுக்காக இருக்கேன். அடுத்து ஒரு 1 மந்த்தில் நான் சென்னை வரேன். ஃபர்ஸ்ட் டைமாக சென்னை வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுறேன். பெரிய காலேஜ், ஒரு பதற்றம் ஆரம்பிச்சிச்சு. எப்படா படிக்க போகிறோம், இவ்வளோ பெரிய காலேஜில் நம்ம எப்படி படிக்க போவோம், ஊருக்கு போயிடலாமாங்கிற ஒரு இது வந்துருச்சு, தாட் வந்துருச்சு. நான் அடுத்த நாளே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், பெரிய காலேஜாக இருக்குமா, இங்கே எல்லாருமே வேற மாதிரி இருக்காங்க, நான் எப்படி இங்கே இருக்க முடியுங்கிறது, நான் வந்துடுறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ வந்துட்டா நான் எப்படா உன்னை படிக்க வைக்க முடியும், அடுத்து இவ்வளோ பெரிய காலேஜில் என்னாலலாம் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. திரும்ப சரிம்மா நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் போல இந்த தமிழ் மீடியத்துலேருந்து படிச்சுட்டு வந்துட்டு நான் காலேஜ் சேரும்போது இங்கிலீஷில் தான் எல்லாமே நடத்துனாங்க. ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லாமே படிப்பேன், படித்து எனக்கு ஒன்றுமே புரியாது. நான் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது என்னோட நான் பேசுகிற லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியாது. நான் வந்து என்னோட வட்டார வழக்கில் பேசும்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருமே எதுவுமே புரியலை.
நான் எனக்கு கிளாஸில் ஒரு ஆன்சர் தெரிஞ்சாலுமே சொல்ல தயங்கினேன் ஃபஸ்ட் இயரில். அடுத்து போக போக சரியாச்சு. Second year, third year, final year வரும்போது ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகிட்டேன். எம்என்சி கம்பெனியில் பிளேஸ் ஆனேன். என்னடா 4 வருஷம் படித்த, வேலை வாங்கிட்ட, இதானே எல்லாரும் போலையும் தானே நீ கதை, உன்னோட கதையும் தானே சொல்கிறீங்க. இல்லை, ஆனால் அந்த 4 வருஷத்தில் நான் பட்ட கஷ்டங்கிறது வந்து ரொம்ப பெருசு. எப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன கிராமத்துலேருந்து சென்னை வரும்போது இந்த ஊரோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே வேற மாதிரி. சென்னையிலே உள்ள பசங்க படிச்சுட்டு சென்னையிலே உள்ள காலேஜில் ஜாயின் பண்ணும்போது அவங்களோட சேர்ந்து நான் படிக்கும்போது அவங்களுக்கு எனக்கு உள்ள ஒரு வேறுபாடுங்கிறது பெருசாக இருந்துச்சு. அவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், அவங்க பழகுற விதமாக இருக்கட்டும், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே பார்த்து நான் காம்ப்ளெக்சிட்டி ஆனேன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது ஓவர் கம் பண்ணுறதுக்கு அந்த என்ஜிஓலேருந்து ஒரு சில செஷன் நடத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டாஃப் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணேன். செகண்ட் இயர் போகும்போது நிறைய ஆக்டிவிட்டியில் ஜாயின் பண்ண ஆரம்பித்தேன். எங்களோட ஃபெஸ்டிவலாக நாங்கள் காலேஜில் நடத்துகிற கல்ச்சுரல்ஸு, அப்புறம் ஒர்க் ஷாப்ஸ் இதெல்லாம் கலந்துக்க ஆரம்பித்தேன். செகண்ட் இயர் லாஸ்ட்டில் வந்து நாங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணோம். H3Dங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து ஒரு 3D printer ரிலேட்டடாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே தேர்ட் இயரில் வந்து மார்ச்சில் வந்து நான் கொரோனாங்கிற ஒன்று ஃபேஸ் பண்ணுறது ஆகிப்போச்சு. மார்ச் மாதம் ஒரு லீவ் சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு லீவ் சொல்லிட்டாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வாரம் லீவு, நான் ஜாலியாக தான் இருந்தேன். அடுத்து ஒரு வாரம் கழிச்சு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இனிமேல் நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் தான் அட்டன் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்கன்னா, என் ஊரில் வந்து நான் நெட்ஒர்க்கே கிடைக்காது. நான் வந்து இப்போ ஒரு ஃபோன் பேசணும்னா கூட கிட்டத்தட்ட நான் வந்து அரை கிலோமீட்டர் நடந்து போய் தான் ஒரு ஃபோன் பேச முடியும். நான் ஆன்லைன் கிளாஸ் எப்படி அட்டன் பண்ண முடியும் யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லைப்பா நீ அட்டன் பண்ணி தான் ஆகணும். நான் கேட்குறேன் சார்கிட்ட ஃபோன் பண்ணி, ஹாஸ்டலில் எதுவும் இருக்க முடியுமா, நான் வந்து மட்டும் இருக்கலாமா, ஏன்னா எங்கள் வீட்டில் நெட்டு கிடைக்காது. நான் ஃபோன் பண்ணும்போது, இல்லைப்பா எல்லாருமே ஹாஸ்டல்லாம் அடைச்சிட்டோம், ஃபுட்டும் கிடையாது, நீ இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நான் வீட்டில் இருந்து அட்டன் பண்ணுறேன். டெய்லி காலையில் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் ஒரு மரத்துக்கீழ இருந்து தான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி ஒரு சில கிளாஸ் தான் அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு, ஃபுல்லாலாம் அட்டன் பண்ணல. நானாக தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படி கற்றுக்க இருக்கும்போதே அப்பா அம்மாவுக்கு வேலை இல்லை கொரோனானால. திரும்ப நான் வேலைக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சு. படிப்பை நிப்பாட்டிடுவான்னு கேட்குறேன் எங்கள் அம்மாட்ட. நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன், நான் நிப்பாட்டிடவா, நான் வேணா உங்களுக்கு கூட வேலைக்கு வந்துடுவான்னு கேட்குறேன். இல்லடா படினா சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் அவங்களோட கஷ்டத்துக்காக நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. இது மாதிரி போயிடுச்சு, செப்டம்பர் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு புரிதலே இல்லாமல் இருக்கும்போது தான் அடுத்து நான் திரும்ப சென்னைக்கு வரேன். என்னால் இங்கேருந்து எதுவும் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. திரும்ப நான் சென்னைக்கு ஒரு என்ஜிஓட ஹாஸ்டலில் தங்கி பிளேஸ்மெண்ட் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறேன். புதிய விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபைனல் இயர் லாஸ்ட் செம்ஸில் பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணுறேன். காலேஜில் உள்ள பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணி ஒரு எம்என்சி கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஜாயின் பண்ணிட்டேன். இது நான் என்னோட விஷயங்கள் சின்ன விஷயங்களாக இருக்கலாம், நான் சந்தித்த ப்ராப்ளங்கள் எல்லாமே சின்ன சின்ன ப்ராப்ளங்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இதை விட பெருசாக ஒரு ப்ராப்ளங்கள் சந்திச்சிருக்கலாம், இல்லையுமே சந்திக்கலாம். எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்கள், கான்ஃபிடென்ஸாக இருங்க. ஆண்டர்பிரினர்ஷிப்புங்கிறத பற்றி ஏன் பேசுகிறேன்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்து வர எல்லாருமே ஒரு தயங்குறோம். ஏன் தயங்குறோம்னா, நம்மளால் முடியுமா, நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா, இதில் தோத்துட்டோம்னா என்ன பண்ணுறது, லைஃப் எல்லாமே முடிஞ்சிருமேங்கிறது ஒரு இதில் தான் இருக்கும். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இல்லை. நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அதை அழகாக ஃப்ளோவாக நம்ம வெளிப்படுத்தினாலே அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸ்டார்ட் அப் பண்ணுறதுல எனக்கு என்ன சந்தோஷம் கிடச்சிச்சின்னா, ஒரு மன நிம்மதி, ஒரு முழு முழு நிம்மதி கிடச்சிச்சு. அதாவது நான் வந்து இன்னைக்கு என்ன நான் ஒர்க் பண்ணுறேனோ அதை முழுசாக பண்ணி முடிச்சுட்டு தான் நான் தூங்க போகிற மாதிரி விஷயமா இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் ஒரு எம்என்சியில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன் தான். அதில் நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து ஏதோ டெய்லி எந்திரிக்கிறேன், ஒர்க் பண்ணுறேன், திரும்ப போயிடுறேன், ரூம் போய் தூங்குறேன், அவ்வளோதான். ஒரு ரொட்டீனே வந்து அந்த தூக்கம் வேலை தூக்கம் வேலைங்கிற மாதிரி போச்சு. ஆனால் இதே நான் வந்து சொந்தமாக தொழில் ஆரம்பித்து நானாக ஒரு விஷயங்கள் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு முழு நிறைவு. இன்னைக்கு நைட் நான் தூங்க போறேன்னா ஒரு சந்தோஷம், இன்னைக்கு நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம், இந்த விஷயங்கள் புதுசாக பண்ணியிருக்கோங்கிற ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு. ஒரு புதிய விஷயத்தை தொடங்குறதுக்கு நீங்கள் எப்பயுமே தயங்காதீங்க. புதிய விஷயங்கள் தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது வந்து அரசு பள்ளி தான். அங்கே வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோங்கிற வந்து அந்த ஒரு ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் தான். நீங்களும் உங்கள் வாழ்வில் ஏதாச்சும் ஒரு புதிய விஷயங்கள் தொடங்குறீங்க, நான் இது பண்ண போறேங்கன்னா தயங்காமல் எப்பயுமே தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு எப்பயுமே ஒரு சப்போர்ட் இருக்கும்.